வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 78 சென்ட் உள்ள வயல் பூமிங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் பூமிக்கு வர மாதிரி இருக்குங்க. சத்திரங்கள்லேருந்து பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டருக்கு வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தடத்தோட அகலம் வந்துங்க 15 அடி வழித்தடங்க உள்ளே வர்றதுக்குங்க. இதை நம்ம உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. அந்த கரும்புக்காடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் தார் ரோடு இருக்குதுங்க. அதுலேருந்து உள்ளே வர்றதுக்கு வந்து 15 அடி வழித்தடங்க. சுற்றியுமே வந்து வயல் பூமி, கரும்புக்காடு தான் அதிகம் இந்த ஏரியாலிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து 6 to 7 மாதம் வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அணிமரமும் இங்கே கொஞ்சம் கிணத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 17 மரம் பக்கங்க. மொத்தம் 30 தென்னை மரம் வந்துருங்க, நாட்டு தென்னை மரங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வயல் பூமி தானுங்க. இது பக்கத்தில் வர கரும்பு காடுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க. நம்ம வாங்கி நெல் நடவு போடுறதுக்கு, கரும்பு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. தென்னந்தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. பூமியோட வந்து உங்களுக்கு தெக்கோட்டில் வந்து அணிமரம், ஜலமூலையில் கிணறு வந்துருங்க. கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 20 தென்னை மரம் பக்கம் வந்துருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தார் ரோட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டருக்கு வந்து 15 அடி உள்ள வழித்தடங்க. உங்களுக்கு வயல் நடவு ஓட்டிருந்தாங்க, எல்லாமே அறுத்துட்டாங்க. அறுத்துட்டு மறுபடியும் இப்போ உழவு ஓட்டி விட்ருக்குறாங்க. இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்துல தென்னை மரங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜடமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன அளவான பார்த்தீங்கன்னா கம்பர்ஸ் ரூம் ஒன்று இருக்குதுங்க. இதான் கிணறுங்க. சுற்றி வந்து பாம்பேறிட்டு வச்சுக்கிறாங்க. தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு, மேலாலே இருக்குங்க தண்ணி. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. தண்ணீர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா எந்த காலத்துக்கு வராதுங்க. தண்ணி பாருங்க பாம்பேரிக்கு மேலே வந்துருச்சுங்க.
மொத்தம் வந்து ஒரு 30 நாட்டு தென்னை மரம் வந்துருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. தனி கிணறு சர்வீஸுங்க, ஒரு போர்வெல்லுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் வந்து 6 டு 7 மாதம் தண்ணி வாய்ங்க. ஒரு 30 நாட்டு தென்னை மரம் வந்துருங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 41 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குதுங்க, காப்பு நல்லா காப்பில் இருக்குது மரம் எல்லாமேங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது பூமி உங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.